அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம் இன்றைய தினம். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கிட்டத்தட்ட 1000 கோடி அளவிற்கு டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டினார்கள். அதைத் தொடர்ந்து தொழிலதிபர்களான ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவீந்திரன் உள்ளிட்டோருடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை நடத்தினார்கள். இருவரையும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சொல்லி சம்மன் எல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் இதுவரை இருவரும் நேரில் ஆஜராகாமலே இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரனும் தங்கள் மீது அமலாக்கத்துறை எடுத்து வரக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவினுடைய விசாரணை ஏற்கனவே நீதிமன்றத்தில் வந்தபோது நீதிமன்றம் அமலாக்கத்துறையை நோக்கி கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருந்தது. என்ன காரணத்திற்காக ஆகாஷ் பாஸ்கரனையும் விக்ரம் ரவீந்திரனையும் நீங்கள் சோதனை வளையத்திற்குள் கொண்டு வருகிறீர்கள், அவர்களுக்கும் டாஸ்மாக் முறைகேட்டிற்கும் என்ன தொடர்பு என்பது குறித்த தகவல்களை நீங்கள் நீதிமன்றத்தில் வழங்க வேண்டும், உங்களுடைய பதில் மனுவை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பித்திருந்தது. இன்றைய தினம், அதாவது 17ஆம் தேதி இந்த பதில் மனுவை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீதிமன்றம் இன்றைய தினம் அமலாக்கத்துறையிடம் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எதற்காக விக்ரம் ரவீந்திரனுடைய இல்லத்திற்கு நீங்கள் சீல் வைத்தீர்கள், சீல் வைப்பதற்கான அவசியம் என்ன என்கிற ஒரு கேள்வியை எழுப்பிய போது அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அவருடைய வீட்டிற்கு சீல் எல்லாம் வைக்கவில்லை, நோட்டீஸ் தான் ஒட்டினோம். அந்த நோட்டீஸ் என்ன காரணத்திற்காக ஒட்டப்பட்டதுன்னா, இனிமேல் நீங்கள் வீட்டுக்கு வர்றப்போ கதவை திறந்து உள்ளே செல்கிற போது எங்களிடம் தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டிற்குள்ளாடி செல்ல வேண்டும் என்கிற தகவலை தெரிவிப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து நோட்டீஸ் ஒட்டியிருந்தோம். அந்த நோட்டீஸில் இந்த தகவல் தான் இருந்தது, மற்றபடி சீல் எல்லாம் வைக்கவில்லை என்கிற ஒரு கருத்தை அமலாக்கத்துறை முன்வைக்கிறாங்க. உடனடியாக நீதிபதிகள் குறுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அவர் வீட்டுக்குள்ளாடி அவர் நுழையிறதுக்கு அமலாக்கத்துறையிடம் அனுமதி கேட்க வேண்டுமா என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். உடனடியாக அமலாக்கத்துறை சொன்ன பதில் என்ன தெரியுமா? அமலாக்கத்துறை வழக்கறிஞர் சொன்ன பதில், நாங்கள் அந்த நோட்டீஸை உடனடியாக அப்புறப்படுத்தி விடுகிறோம் என்கிற பதிலை அமலாக்கத்துறையின் வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார். இதோடு நிற்கல. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, நோட்டீஸ் ஒட்டுவதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லாத போதும் சட்டவிரோதமான செயல்பாட்டை சட்டப்பூர்வமானதாக மாற்ற வேண்டாம் என்றும் நீதிபதிகள் தங்களுடைய அதிருப்தியை அமலாக்கத்துறையை நோக்கி தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் தரப்பு வழக்கறிஞர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்குகள் எல்லாமே 2016 முதல் 21 காலகட்டத்தில் மோசடி நடந்ததாக கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு, இந்த சோதனையெல்லாம் நடந்து வருகிறது. அந்த காலகட்டத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்தாரு.
பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்த ஆகாஷ் பாஸ்கரனை இந்த வழக்குகளில் தொடர்பு படுத்தி அவருடைய இல்லத்தில் சோதனை நடத்துவதெல்லாம் ஏற்புடையதில்லை என்கிற ஒரு வாதத்தை ஆகாஷ் பாஸ்கரனுடைய வழக்கறிஞர் வைக்கிறார். இந்த வாதங்களை கேட்டு நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த பதில் மனு திருப்திகரமானதாக இல்லை, போதுமானதாக இல்லை. என்ன காரணத்திற்காக நீங்கள் ஆகாஷ் பாஸ்கரனையும் விக்ரம் ரவீந்திரனையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருகிறீர்கள்? அவர்களுக்கும் இந்த டாஸ்மாக் முறைகேடுக்கும் என்ன தொடர்போ? அதே போன்று ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவீந்திரன் அவர்கள் இருவருக்கும் என்ன தொடர்போ? இருவருக்கும் டாஸ்மாக் முறைகேட்டில் என்ன தொடர்பு? இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்பி கூடுதல் பதில் மனுவை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும், ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டும். நீங்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த பதில் மனு என்பது இது அறிக்கையாகத்தான் இருக்கிறது, ஆவணங்கள் எதுவும் இல்லை. நீங்கள் போதுமான ஆதாரங்களை ஆவணங்களை நாளைய தினம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரனும் இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் எந்த அடிப்படையில் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்கிற கேள்விதான் நமக்கும் எழுகிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அமலாக்கத்துறைக்கு தான் இருக்கிறது. அமலாக்கத்துறை தான் அவர்களுடைய இல்லத்தில் சோதனை நடத்தினார்கள். என்ன காரணத்திற்காக சோதனை நடத்தினார்கள் சொல்லணும் இல்லையா? அமலாக்கத்துறை சொல்ல தயங்குகிறதா இல்லை எப்படி நம்ம இதை பார்ப்பது? இந்த வழக்கில் நீங்க பாருங்க, ஆரம்பத்தில் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை எல்லாம் நடத்தினார்கள். ஆனால் சமீப காலமாக அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் சற்று பின்வாங்கி வருவதை நம்மால் கவனிக்க முடிகிறது. நீதிமன்றத்தின் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. எதற்காக இந்த திணறல், எதற்காக இந்த தடுமாற்றம்? அப்ப அமலாக்கத்துறையிடம் உண்மையிலேயே போதுமான ஆவணங்கள், போதுமான தகவல்கள் எதுவுமே இல்லையா? எந்த தகவலும் இல்லாமல் தான் இவர்களுடைய இல்லங்களில், இவர்கள் சார்ந்த பகுதிகளில் எல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதா? தெளிவுபடுத்தணும் இல்லையா? அமலாக்கத்துறைக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. பரவலாக மக்கள் மத்தியில் என்ன பேச்சு இருக்கு இப்போ அப்படின்னா, இந்த டாஸ்மாக் வழக்கிலலாம் இவங்க வந்து சிக்க மாட்டாங்கங்க, ஸ்டாலினும் மோடியும் சந்தித்து விட்டார்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து டெல்லி சென்று மோடியை சந்தித்து விட்டார், இதுக்கு மேல திமுகவுடைய முக்கிய புள்ளிகளும் சரி, அவர்கள் சார்ந்த நபர்களும் சரி, யாருமே சிக்க மாட்டார்கள், அமலாக்கத்துறை அவர்கள் மீதெல்லாம் இனிமேல் எந்த நடவடிக்கையும் எடுக்காது, சமரசம் எட்டப்பட்டு விட்டது, இவர்களுக்கிடையே மறைமுக கூட்டணி நீண்ட நாட்களாக இருந்தே வருகிறது, அது இனி இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கைகள் மூலமாக வெளிப்படையாகவே தெரிய வரும் என்கிற கருத்துகள் மக்கள் மத்தியிலே பரவலாக இருக்கிறது. இப்போ அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் சமீப காலமாக பார்க்கிற போது ஒருவேளை அது உண்மைதானோ என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அமலாக்கத்துறை மக்கள் மத்தியிலே நம்பகத்தன்மையை மெல்ல மெல்ல இழந்தே வருகிறது.
ஆதாரங்கள் இருக்குன்னா அதை சமர்ப்பிக்கணும் இல்லையா? இன்றைய தினமே நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்க வேண்டும். ஏன் சமர்ப்பிக்கல? ஏன் சமர்ப்பிக்கல? அமலாக்கத்துறை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சோதனை நடத்துகிறார்கள் என்றால் சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஏதாவது நடந்திருந்தது என்றால் தான் அவர்கள் களம் இறங்குவாங்க. அமலாக்கத்துறை அப்படிதான். அப்ப எந்த விதமான சட்டவிரோத பண பரிவர்த்தனையும் இல்லாமல் ஆகாஷ் பாஸ்கரனையும் விக்ரம் ரவீந்திரனையும் சோதனை வளையத்திற்குள் அமலாக்கத்துறை கொண்டு வந்ததா? அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியல. அப்ப அமலாக்கத்துறையிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது, ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாமல் அமலாக்கத்துறை களம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ சமரசம் எட்டப்பட்டு விட்டதா? சமரசம் எட்டப்பட்டு விட்ட காரணத்தால் அமலாக்கத்துறையால் அந்த ஆதாரங்களை ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியவில்லையா என்கிற கேள்விகளும் சந்தேகங்களும் எழுகிறது. இந்த வழக்கில் மட்டுமல்ல, நீங்க ஒவ்வொரு வழக்கிலும் பாருங்கள், திமுக சார்ந்த வழக்குகள், அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், அமைச்சர் ஏவா வேலுவாக இருக்கட்டும், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும், இந்த வழக்குகள் எல்லாவற்றையும் பார்த்தீர்கள் என்றால் அமலாக்கத்துறை இப்படிதான் திடீரென்று வருவார்கள், களமிறங்குவார்கள், ரொம்ப பரபரப்பான செய்தியை வெளியிடுவார்கள். ஊழல் நடந்து விட்டது, முறைகேடு நடந்து விட்டது, மோசடி நடந்து விட்டது என்று சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைப்பார்கள். ஆனால் எத்தனை பேருக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தார்கள்? செந்தில் பாலாஜியை சிறையில் வச்சிருந்தாங்க கொஞ்ச நாள். அந்த செந்தில் பாலாஜி வழக்கில் அமலாக்கத்துறையை நாம் பாராட்டுகிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு இதுவரைக்கும் முடியலை, விசாரணையில் தான் இருந்து வருகிறது. அதில் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை தண்டனை பெற்றுக் கொடுக்குமா இல்லையா என்பது பெரிய கேள்வியாக இருக்கிறது. சில நாட்கள் சிறையில் வைத்திருந்தார்கள். ஆனால் முழுமையாக அந்த வழக்கில் செந்தில் பாலாஜி குற்றவாளி என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது. அதை செய்வார்களா இல்லை என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் மற்ற வழக்குகள் எல்லாவற்றையும் பார்த்தீர்கள் என்றால் ஒன்றுமே இல்லை, வெறும் செய்தி தான். அப்போ அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனைகள் எல்லாமே திமுகவும் பாஜகவும் இங்கே எதிரெதிர் துருவங்களாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் போட்டி என்பது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் என்பதை நிறுவுவதற்காக இந்த நாடகங்கள் எல்லாம் திட்டமிட்டு அரங்கேற்றப்படுகிறதோ என்கிற கேள்விகள் எழுகிறது. நீங்க பாருங்க, இங்க அதை நோக்கி தான் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் திமுகவும் பாஜகவும். திமுகவுக்கு எதிரி பாஜக தான், பாஜகவுக்கு எதிரி திமுக தான். தமிழ்நாட்டில் போட்டியா திமுக வெர்சஸ் பிஜேபி. அப்ப இதை நிறுவ வேண்டும் என்றால் இருவரும் சண்டைக்காரர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும். அப்போ அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக பாஜக அமலாக்கத்துறையை வைத்து தன்னுடைய அரசியல் எதிரியான திமுகவை பழி வாங்கக்கூடிய வேலைகளை செய்கிறது என்கிற கருத்துக்களை பரப்புவதன் மூலமாக திமுகவும் பாஜகவும் இங்கே எதிரிகளாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு கருத்தை நிறுவிவிடலாம் என்பதற்காக இந்த வேலைகள் அமலாக்கத்துறை மூலமாக பாஜகவால் செய்யப்படுகிறதோ என்கிற சந்தேகமும் எழுகிறது. அமலாக்கத்துறை மீது நிறைய சந்தேகங்கள் வைக்கப்படுகிறது. இந்த சந்தேகங்கள் எல்லாவற்றையும் தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது. எப்போது இந்த சந்தேகங்கள் தெளிவடையும் என்றால், அமலாக்கத்துறை இதுவரை எங்கெல்லாம் சோதனை நடத்தினார்களோ, யாரையெல்லாம் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார்களோ அவர்களிடம் தீவிரமான விசாரணை நடத்தப்பட்டு உண்மையாக நேர்மையாக அறத்தின் வழி நின்று தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை எப்போது அமலாக்கத்துறை பெற்றுக் கொடுக்கிறதோ அப்போதுதான் அமலாக்கத்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். நாளைய தினம் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டியிருக்கிறது அமலாக்கத்துறை. என்னென்ன ஆதாரங்களை அமலாக்கத்துறை தாக்கல் செய்கிறார்கள், விக்ரம் ரவீந்திரனுக்கு எதிராக, ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராக என்ன மாதிரியான ஒரு பதில் மனுவை நாளைய தினம் இவர்கள் தாக்கல் செய்ய போகிறார்கள் என்பதிலிருந்தே அமலாக்கத்துறையினுடைய நம்பகத்தன்மை ஓரளவுக்கு வெளிப்படையாக தெரிந்துவிடும். பார்ப்போம் நாளைய தினம் இந்த வழக்கில் என்ன நடக்கிறது என்பதை.